ஏழே நாட்களில் ஏழு கிலோ உடல் எடையை குறைக்க வழிகள். எத்தனையோ உடல் எடை குறைப்பு வழிமுறைகளை பின்பற்றி அதனால் சிலருக்கு எந்த பலனும் கிடைக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இங்கு குறிப்பிட்டிருப்பது போல நடந்தால் நிச்சயமாக உடல் எடையை நல்ல மாற்றம் தெரியும். முக்கியமாக எப்பொழுதும் உடல் எடையை குறைக்க எந்த ஒரு முயற்சியை மேற்கொள்ளும் போதும் அதன் மீது முதலில் மனதில் நம்பிக்கை கொண்டு முயற்சித்தால் நிச்சயம் அதன் பலனை பெற முடியும். என்ன நண்பர்களே, ஏழு நாட்களில் ஏழு கிலோ உடையை எப்படி குறைக்கலாம் என்று பார்க்கலாமா? நாள் ஒன்று. ஏழு நாட்களில் உடல் எடையை குறைக்க முயலும் போது முதல் நாளை ஆரோக்கியமாக தொடங்க வேண்டும். அதற்கு அந்த நாள் முழுவதும் பழங்களை மட்டும்தான் சாப்பிட வேண்டும். எந்த காரணம் கொண்டும் பழங்களை தவிர வேறு எதையுமே சாப்பிடக்கூடாது. அதிலும் வாழைப்பழத்தை தவிர வேறு எந்த பழத்தையும் பயமின்றி சாப்பிடலாம். தண்ணீர் குடிக்காமல் இருக்க வேண்டாம். தண்ணீர் எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவும் குடிக்கலாம். நாள் இரண்டு. இரண்டாம் நாள் முழுவதும் காய்கறிகளை உட்கொள்ள வேண்டும். அதிலும் காய்கறிகளை வேக வைத்தோ அல்லது பச்சையாகவோ சாலட் செய்தும் சாப்பிட்டு வரலாம். ஏன் உங்களுக்கு பிடித்த உருளைக்கிழங்கை கூட பயமின்றி சாப்பிடலாம். குறிப்பாக இப்படி செய்யும் போது மறக்காமல் எட்டு டம்ளர் தண்ணீரை குடித்து வர வேண்டும். மூன்று. மூன்றாம் நாளில் பழங்கள் மற்றும் காய்கறிகள் இரண்டையும் சேர்த்து சாப்பிட வேண்டும். அதிலும் காலையில் ஒரு பவுல் பழங்கள் சாப்பிட்டால் மத்தியானம் ஒரு பவுல் காய்கறி சாலட், இரவில் பழங்களோ அல்லது காய்கறிகளையோ சாப்பிடலாம். இந்த நாளில் வாழைப்பழத்தையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து கொள்ளவே கூடாது. நான்காவது நாள். நான்காவது நாள் முழுவதும் வாழைப்பழம் மற்றும் பால் மட்டும்தான் சாப்பிட வேண்டும். அதில் ஸ்மூதியாவோ அல்லது மில்க் ஷேக்கா எப்படி வேண்டுமானாலும் சாப்பிடலாம். அதிலும் குறிப்பா வெண்ணெய் நீக்கிய பாலை தான் சாப்பிட வேண்டும். ஐந்து. இந்த நாளில் ஒரு கப் சாதம் மட்டுமே சாப்பிட வேண்டும். அத்துடன் தக்காளி சேர்த்து கொள்ள வேண்டும். அதிலும் ஏழு அல்லது எட்டு தக்காளியை வேக வைத்தோ அல்லது பச்சையாகவோ சாப்பிட வேண்டும். அதுவும் காலை முதல் மாலை வரை தக்காளியையும் இரவில் சாதத்தை மட்டும் சாப்பிடுவது நல்லது. ஆனால் இந்த நாளில் குடிக்கும் தண்ணீரின் அளவை இன்னும் அதிகரிக்க வேண்டும். உதாரணமாக தினமும் பன்னெண்டு டம்ளர் தண்ணீர் குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த நாள்ல மட்டும் ஒரு பதினஞ்சு டம்ளர் தண்ணீர் குடிக்கணும். நாள் ஆறு. இந்த ஆறாவது நாளில் மத்தியான வேளையில ஒரு கப் சாதமும் மற்ற நேரங்களில் காய்கறிகளையும் சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டு வந்தா உடல் எடையில் நல்ல மாற்றம் தெரியும். ஏழு. இந்த நாளில் ஒரு கப் சாதத்தோடு அனைத்து காய்கறிகளும் சேர்த்து சாப்பிடலாம். மட்டுமின்றி இந்த நாளில் பல சாறுகளையும் குடிக்கணும். இதனால் உடலில் தங்கியுள்ள அனைத்து நச்சுகளும் வெளியேறிவிடும். இது உடலில் நல்ல மாற்றத்தை வெளிப்படுத்தும். ஏழு டிப்ஸையும் நீங்க உபயோகப்படுத்தி பார்த்து ஏழு நாள்ல ஏழு கிலோ குறையிறீங்களான்னு செக் பண்ணிட்டு உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.